அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. 2 நாளைக்கு முன்னாடி பத்மபூஷன் விருந்து கொடுப்பதை பற்றி ஒரு செய்தி போட்டிருந்தேன். அதில் அஜித்துக்கு விருந்து கொடுப்பதை பற்றி நான் ஏன் விருந்து கொடுக்கிறீர்கள் என்று கேட்பது போல் பல விசமிகள் பல விஷம கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இதற்கு பேர்தான் இணையதள தீவிரவாதம். இது போன்ற கள்ள ஐடியில் செயல்படும் தீவிரவாதிகளுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நான் அதில் சொன்னது அஜித்துக்கு எதற்காக விருந்து கொடுக்கிறீர்கள் என்று கேட்டேனா, அஜித்துக்கு விருந்து கொடுக்கிறார்கள், இப்படி நடிகர்களுக்கு கொடுக்கிறார்கள், கிரிக்கெட் விளையாடக்கூடியவர்களுக்கு கொடுக்கிறார்கள், ஏறு உழுது கஷ்டப்பட்டு நம்மளுக்கு சோறு போடும் கொடுங்கள், எங்களை போன்ற வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு அந்நிய செலாவை பெருக்கிக் கொண்டிருக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் எங்களுக்கெல்லாம் விருது கொடுங்கள் என்று ஒரு ஆதங்கத்தில் கேள்வி கேட்டேன். ஏன் நடிகர் நடிகர்களுக்கு தான் கொடுக்கிறீர்கள் என்று கேட்டேன். ஏன் அஜித்துக்கு கொடுக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கவில்லை. சினிமா எந்த அளவுக்கு மூளையை மழுக செய்து விட்டது, சினிமா எவ்வளவு டேஞ்சர், சினிமா எவ்வளவு சீரழிவை ஏற்படுத்துது என்பதற்கு இது போன்று எழுதக்கூடிய பேசக்கூடியவர்கள், கொச்சை வார்த்தைகள் பேசக்கூடியவர்கள், கொச்சையான வார்த்தைகள் எழுதக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறார்கள். திருப்பி அதே பதிலை நான் எழுத முடியும், பேச முடியும். நான் பின்பற்றக்கூடிய இஸ்லாம் மார்க்கம் அப்படி கற்றுத்தரவில்லை. உன் மீது குண்டை பொழிந்தாலும் அவன் மீது பூமாலையை பொழி, உன் மீது சேற்றை அள்ளி வீசினாலும் நீ சந்தனத்தை தெளி, அவன் ஒரு நாள் அந்த சாக்கடையிலிருந்து தெளிவு பெற்று வருவான். நாமும் முன்னாடியெல்லாம் சினிமா பைத்தியம்தான். நான்லாம் சினிமாவில் சினி ஃபீல்டில் 4 வருஷம் வேலை செஞ்சாலும் தான். சினிமாவை பற்றி ஒன்றும் தெரியாது நினைக்காதீங்க. திரையில் வெளியில் தான் எல்லா ஹீரோக்கள். அந்தரங்க வாழ்க்கையில் திரைக்கு பின்னாடி அவர்கள் செய்யக்கூடிய காமலீலைகள், அருந்தக்கூடிய மது, இப்படி எத்தனையோ, எல்லா நடிகரையும் சொல்லவில்லை, 90% அவர்களுடைய அந்தர வாக்கை வெளியே சொன்னால் வெட்கக்கேடு. இவர்களை பின்பற்றி இவர்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ரசிகர்களே, சற்று சிந்தித்து செயல்படுங்கள். தன்னுடைய குடும்பங்கள் மேம்பட வேண்டும், தன் நாடு செழிப்படைய வேண்டும், நாட்டில் பல்வேறு குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, மதுவாலும் மலிவான அரசியலாலும் மக்களும் இளைஞர்களும் வழி தவறி போய் கொண்டிருக்கிறார்கள், இதையெல்லாம் சரிபடுத்த வேண்டும் என்று ஒரு அக்கறையோடு ஆதங்கத்தோடு பேசினால் உங்களுக்கு எது வேண்டாலும் எழுத முடியும், எது வேண்டாலும் பேச முடியும் என்று செய்கிறீர்களா? நீங்களெல்லாம் சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களா? உங்களை தான் வருங்கால இந்தியாவின் தூண் என்றார்களா? நீங்களெல்லாம் வீணாக போய் கொண்டிருக்கிறீர்கள். எல்லா இளைஞர்களையும் சொல்லவில்லை. இந்த சினிமா பைத்தியம் முடிச்சு சினிமாக்காரர்களுக்காக உயிரை கொடுத்து பிறர்களை இப்படி கொச்சையான வார்த்தையில் பேசக்கூடியவர்களை சொல்கிறேன். சில பேர் சொல்கிறார்கள், உங்களுக்கு இதெல்லாம் தேவையா என்று. இதெல்லாம் நம்மளுக்கு எவரோ எப்படியோ போகட்டும், யாரோ வழிகட்டில போகட்டும், யாரோ குட்டிச்சாவரா போகட்டும் என்று முகமது நபி நினைச்சிருந்தா நாம் இன்று நேர்வழி பெற்றிருப்போமா? அண்ணல் அம்பேத்கர் நினைச்சிருந்தா இன்னைக்கு நாம ஒடுக்கப்பட்ட சமுதாயமாக இருந்தவர்கள், அடக்கப்பட்ட சமுதாயமாக இருந்தவர்கள் இன்னைக்கு மேம்பட்டிருப்போமா? அண்ணன் திருமா போன்றவர்களெல்லாம் எனக்கென்று போயிருந்தால் இன்று நாம் வீரியமாக பேச முடியுமா? கருத்துக்களை சொல்ல முடியுமா? நம் நாட்டை காக்க நாம் முன்னுக்கு வர முடியுமா? இப்படி எத்தனை ஏழைகள் பசி பட்டினியில் கிடக்கிறார்கள். இந்த நடிகர்கள் எல்லாம் இவர்களிடம் இருக்கும் கருப்பு பணத்தை கொடுத்து, இந்த அரசியல்வாதிகளெல்லாம் கருப்பு பணத்தை கொடுத்து நாங்கள் இன்னிலிருந்து நேர்மையாளராக மாறிவிடுகிறோம், இந்த கருப்பு பணத்தை எல்லாம் வச்சுக்கிடுங்க, எங்களுக்கு அளவுக்கு மீறி சொத்து எதுவும் வேணாம், இதை ஏழைகளுக்கு கொடுத்துருங்க, இந்தியாவுடைய கடன் அடங்கின்னு கொடுத்தா அவங்களுக்கு பல விருதுகள் கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு நிழலாக இருக்கும் அவர்களுக்கு எல்லாத்தையும் பொருளாதாரத்தை சீரழிக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டு விட்டு நிஜமாக உழைக்கக்கூடிய எத்தனை பேர்களை ஒதுக்கப்படுவது இது ஒரு நியாயமான செயலா? எதற்கு இந்த விருந்து கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம்? ஒழுங்கா நோயாளிகளுக்கு மருந்து கொடுங்க. எத்தனை இராணுவத்தினர் குறை சொல்கிறார்கள், உணவு சரியாக இல்லை, அவர்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை கொடுங்கள். எத்தனை மக்கள் ஏழை எளியவர்கள் வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், இடமில்லாமல் இருக்கிறார்கள். இப்படி பல்வேறு துன்பத்துக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஒழுங்கான கழிப்பறைகள் இல்லை பேருந்து நிலையங்களில், ரயிலில் பாதுகாப்பாக போக முடியவில்லை. இப்படி வெளிநாட்டில் உள்ளவர்கள் எவ்வளவு கஷ்டம், ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி இப்படி பல கஷ்டத்துக்கு மத்தியில் பணம் அனுப்புகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நாடு திரும்பி வந்தால் அவங்களுக்கு எது நீங்கள் வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறீங்களா, இல்லை விருது கொடுக்குறீங்களா?
நாங்கள் அனுப்பக்கூடிய அந்நிய செலாவணியின் மூலம் இந்தியாவுடைய வருமானம் பெருகி எத்தனை ஏழை மக்கள் பயனடைகிறார்கள். அதுபோல சினிமா நடிகர்கள் கட்டக்கூடிய வரிகளிலும் மக்கள் பயனடைகிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. அவர்களுக்கு ஏன் விருது கொடுக்கிறீர்கள் என்று கேட்கவில்லை. நடிப்பெல்லாம் எனக்கு கூட வாய்ப்பு கிடைச்சால் அவர்களோட சிறப்பாக நடிப்பேன். இப்படி பல திறமைகள் பல பேர் இருக்கிறார்கள். நிஜ வாழ்க்கை தான் வேண்டும் என்று விரும்பி பலர் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கொண்டு நாட்டுக்காகவும் தன் குடும்பத்துக்காகவும் தியாகம் பண்ணிக்கொண்டு வாழ்கிறார்கள். இவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு விருது கொடுங்கள். இப்படி விருது கொடுப்பதும் ஆடம்பரமாக செலவு பண்ணுவதையும் விட்டுவிட்டு இந்த அரசு உடனே சிக்கனமாக எளிமையாக நடந்து கொண்டு பொருளாதாரத்தை மேம்படுத்தி ஏழை எளிய மக்களை வாழ வைத்து நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லுங்கள். அதை விட்டுவிட்டு இந்த இளைஞர்களை தவறான வழிநடத்தி இந்த வன்முறையை செய்யக்கூடிய, வன்முறையை தூண்டக்கூடிய இந்த சினிமாக்களை தடை செய்து, ஆபாசத்தை தூண்டக்கூடிய இந்த சினிமாக்களை தடை செய்து இந்த நாட்டை நல்வழியில் கொண்டு செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அரசியல் தலைவர், முதலமைச்சரோ பிரதமரோ இப்படி உயரிய பதவியில் உள்ளவர்கள் நினைத்தால் இந்த நாட்டை சரியாக வழி நடத்த முடியும். அவர்கள் எனக்கென்னவென்று நம் ஆட்சியில் இருந்தால் போதும் என்று நினைத்தால் இந்த நாட்டு மக்களும் இந்த நாட்டுடைய பொருளாதாரம் சீர்கெட்டு நாம் சோமாலியா எப்படி ஆனதோ அந்த நிலைமைக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படும். அதுபடி ஆகாமல் இருக்க இந்த அரசு சரியான முறையில் நடக்க வேண்டும். இதுபோல கொலை மிரட்டல் விடக்கூடியவர்கள், இணையதளத்தில் தீவிரவாதம் செய்யக்கூடியவர்கள், அசிங்கமாக பேசக்கூடியவர்கள், கஞ்சா அடிப்பவர்கள், இப்படி வழிப்பறி கொள்ளையில் ஈடுபவர்களெல்லாம் இனம் கண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும், அவர்களை திருத்த வேண்டும். திருந்தாவிட்டால் அவர்களை கைலாசம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாட்டின் மீது அக்கறை உள்ள ஒரு ஒரு இளைஞர்களும் சிந்தித்து செயல்படுங்கள், சிந்தித்து பேசுங்கள், சிந்தித்து எழுதுங்கள். நெற்றிக்கண்ணும் திறப்பினும் குற்றம் குற்றம் என்பார்கள். யார் தவறு செய்தாலும் குற்றம்தான். இதுக்கே எப்படின்னா இன்னும் எவ்வளோ சொல்ல வேண்டியிருக்கு. மக்களுடைய ஆதரவு பெருகி வர வர நான் பயப்படக்கூடியவன் அல்ல, இறைவன் ஒருவனுக்கே பயப்படக்கூடியவன். அதனால் நீங்கள் என்னத்தை எழுதினாலும் நான் உங்களை வந்து சாக்கடையில் கல்லை விட்டுட்டீங்க நம்ம மேலே தான் தெரிக்கும். நீங்கள் என்னைக்காச்சும் வருத்தப்படுவீங்க, இப்படிலாம் பேசினமே, இப்படிலாம் திட்டினமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அந்த அன்னைக்கு என்னுடைய மன்னிப்பு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு நாடு நலம் பெற வளம் பெற நாம் அனைவரும் ஒத்துழைத்து உண்மையாக நடப்போம்.